ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டியில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1350 square feet land area. North facing site இது. டிடிசிபி அப்ரூவல் அவைலபிளாக இருக்குது. பில்டிங் அப்ரூவல், பிளான் அப்ரூவல் இருக்குது. 17க்கு 20 சைஸ் வந்து ஹால் எடுத்திருக்காங்க. டைனிங் 10க்கு 8 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியா பார்த்தோம்னாலும் 10க்கு 8 சைஸ் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு பார்த்தோம்னா ஹால்லேருந்தே ஸ்டெப் கொடுத்துட்டாங்க. பெட்ரூம் 10க்கு 16 சைஸ் வந்துட்டு 2 பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. பூஜா ரூம் செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா சிங்கிள் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. ஒரு பெட்ரூம் பார்த்தோம்னா 16க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் அலாட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 95 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.